இது வந்து இவங்க அதான் அந்த வாவர் என்ற மன்னன் Ayyapan, இந்த Ayyapan என்று சொல்லக்கூடிய மன்னனோட நட்பு உறவாடினதால அதை இவங்க ரெண்டு பேருமே இந்த மத வேறுபாடு இல்லாமல் இவங்க.
பாபர் மசூதி, தர்மசாஸ்தா கோயில் ரெண்டுமே பக்கத்து பக்கத்துல எந்த வித பாகுபாடுமே இல்லாம இருக்காங்க பாருங்க.
ஆனால் இது ஒரு இஸ்லாமிய கிராமம் தான், பெரிய பெருகொண்ட இஸ்லாமிய கிராமம் இந்த எருமேலி என்று சொல்லுவாங்க. பெரிய ம பவர் மசூதி அதில் பார்த்துருப்பீங்க. அது அவங்களும் ஒத்துழைச்சு தான் இந்த வருடாந்தம் இந்த நிகழ்வை செய்து கொண்டிருக்காங்க.
இவ்வளவு நாளும் நீங்க பார்த்தது எல்லாமே டீசர் தான். இன்னையிலேருந்து நீங்க பார்க்க போறீங்களா, அதான் ஃபுல் படம் மாதிரி. ஸோ வேற லெவலில் இருக்க போகுதுன்னு நினைக்கிறேன்.
கலர் பொடி வர்ணங்களை பூசி மேளதாளங்கள் இசைத்து இந்த பேட்டை துள்ளலை வெகு விமர்சையாக செய்து.
பாருங்க, எருமேலிக்கு வந்து இறங்கியாச்சு. எருமேலியில் வந்து இறங்கினோடனே பார்த்தீங்கன்னா அந்த ரோட்டில் நாங்கள் இந்த இடத்துல மட்டுமே கிட்டத்தட்ட பத்து நிமிஷத்துக்கு மேலே நிற்கிறோம். இந்த இடத்துல வந்து பேட்டை துள்ளுறது அப்படின்னு சொல்கிற ஒரு விஷயம் நடக்குமாமா. அது என்ன விஷயம் அப்படின்றத வந்து ஃபுல்லாகவே குருசாமிகிட்ட கேட்டு நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். செம டிராஃபிக்காக இருக்குது பாருங்க, எல்லா பக்கமுமே க்ரௌடாக இருக்குது. இந்த பக்கம் அப்படி லைனுக்கு பாருங்க பஸ் நிற்குது. அதே மாதிரி இந்த பக்கம் ஒரு லைன் நிற்குது. இது கேரளாவோட பஸ் பாருங்க, பம்பை அப்படின்னு சொல்கிற இடத்துக்கு இருக்குது. ஸோ எருமேலிருந்து நாங்கள் அடுத்ததாக போகிற இடம் எல்லாமே ஃபுல்லாக பார்த்தா பம்பாய்க்கு தான் நாங்கள் போவோம். இது பாருங்க கேரளா பஸ், லோக்கல் பஸ்ஸை பாருங்க, கேரளாவில் கலர் பஸ்ஸை பாருங்க. இந்த இடம்லாம் கேரளா லோக்கல் பஸ் எல்லாம் இருக்குது.
அனைவருக்கும் வணக்கம், சாமி சரணம். இப்போ நாங்கள் வந்திருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா எருமேலி. எருமேலியில பேட்டை துள்ளல், பேட்டை சாஸ்தா ஆலயம் இருக்கு. அதோட பாபர் சுவாமியோட சமாதி இருக்கு. இங்கே நாங்கள் பேட்டை துள்ளல் என்கிற வைபவத்தை வெகு விமர்சையாக இந்த இடத்துல அனைவரும் பார்த்தீங்கன்னா கொண்டாடி கொண்டிருக்காங்க. பேட்டை துள்ளல் வந்து சரங்குத்தி வாங்குவாங்க. இங்கே தான் கன்னிசாமி, அங்கே Sabarimalai யில் ஐயப்பனுக்கு கன்னிசாமி வருகையை தெரியப்படுத்துகிற வகையில் சரங்குத்தி இங்கே வாங்கி பெருவழி போறாக்கள் பெருவழியும் சிறுவழி போறாக்கள் சிறுவழிக்கும் போவாங்க. அப்போ அந்த சரங்குத்தியை கொண்டு போவாங்க. அதோட கலர் பொடி வர்ணங்களை பூசி மேளதாளங்கள் இசைத்து இந்த பேட்டை துள்ளலை வெகு விமர்சையாக செய்து பேட்டை சாஸ்தா ஆலயத்தில் கொண்டு அந்த ச சர இந்த பேட்டை துள்ளலை நிறைவு செய்து கொள்வாங்க. அதோட நீராடி விட்டு எங்களுடைய பயணங்களை ஆரம்பிப்பாங்க. சாமி சரணம்.
இப்போ நம்ம எங் இப்போ எங்கே சாமி போகிறோம் நம்ம?
இப்போ நாங்கள் இந்த பேட்டை துள்ளலுக்கான பொருட்கள் வாங்க போகிறோம் கடைக்கு.
ஆ
கலர் பொடி, சரங்குத்தி, கத்தி, வாள், கதாயுதம், போர் புரிஞ்சதுக்கான அடையாளம், போரில் வெண்ட மாதிரி பாபர் சாமியோட ஐயப்ப சுவாமி போர் புரிஞ்சு அந்த வெண்டதை மகிழ்ச்சியா தெரியப்படுத்துறவரில் இப்போ நாங்கள் போர் புரிகிற ஆயுதங்கள் வாங்கி பேட்டை துள்ள போகிறோம்.
ஆ
போரில் வெண்ட மாதிரியான ஒரு சம்பவத்தை காட்ட போகிறோம். அவ்வளோதான். சாமி சார்,
சரி சாமி, வாங்க வாங்க சாமி சாமி வாங்க.
இந்த கடையில் வாங்க. அங்கே பொருட்கள் நல்லா இல்லை, கொஞ்சம் பழைய பழைய
ஆ ஓகே. இது பாருங்க, குட்டி சாமி ஒன்று, கன்னி சாமி.
கூட்டத்துக்கு போயிட்டு என்னங்க இந்த கடையில நிறைய சாமான் இருக்கு, ஜனமே இல்ல, ஜனம் இல்லாத சாமானே இல்லாத கடை.
என்ன சாமி?
நல்லதா கொடுங்க. வேடா நெருப்பு வா பார்த்து
பார்த்தீங்கன்னா இப்போ சாமி சொல்லியிருப்பாரு, இந்த பேட்டை துள்ளல் செய்யறதுக்குரிய சில சாமான்கள் வாங்கி கொண்டிருக்கிறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, ஒரு கத்தி மரம் வச்சிருக்காங்க பாருங்க. கத்தி தானே இது? பாருங்க, கத்தியும் வச்சிருக்காங்க. வீரவாள்னு சொல்றாரு. இது கதம். ஆ, இது கதம். இங்க பாருங்க,
வச்சுக்கோங்க. சரங்குத்தி கன்னிசாமிகளை தெரியப்படுத்துற சாமான். பொடி எவ்வளோ ஐயா? எவ்வளோ ஒரு ஸ்பூன் பத்து ரூபா கொடுங்க. ஒவ்வொரு கலர் பொடி ஒவ்வொரு கலர் கொடுங்க.
இங்க பாருங்க, பேட்டை துள்ளலுக்கான பொருள்லாம் வாங்கியாச்சு. இப்போ போயிட்டு நம்ம ரெடி பண்ணணும் அந்த சாமி மாதிரிலாம். இங்க பாருங்க, பேட்டை துள்ளல் சாமியார் ரெடியாக இருக்காங்க. நம்மள்ட்ட ஒரு கத்தி இருக்கு பாருங்க. ஒரு வித்தியாசமான அனுபவமா இருக்குங்க எனக்கு. நம்ம சாமியார் ரெடியாகிறாங்க எல்லாம் போறதுக்கு.
எல்லாம் தடியெடுத்தெல்லாம் வேட்டைக்காரன்.
அப்பா சாமி கொண்டு வந்தா.
தமிழ்ல விடுதலை
இங்க பாருங்க, சும்மா பாக்குறதுக்கே சும்மா இதா இருக்கிறார். இல்லை, பாருங்க எல்லாம். இப்போ இதெல்லாம் என்ன நிறம் பூசுறீங்களா?
ஆமா, வர்ணம் பூசுறோம்.
வர்ணம் பூசுறாங்களா? இங்க பாருங்க,
வேடுவர் வேடம்.
அந்த அம்மா கன்னிசாமி கொடுக்கல, அது என்ன பேர் கொண்டு வராங்க.
அம்மா சாமி கிரீடம் கொடுங்க.
கிரீடம் கொடுக்கலையா? ஒளிச்சு வச்சிருக்கீங்க அங்க. மலைக்கு வந்தீங்களா இல்லை ஒளிச்சு வந்தீங்க? ஒளிச்சு வந்தீங்க.
வேற யாரு வேற யாரு? அம்மா சாமி
என்ன செய்ய போறோம்னா பேட்டை துள்ள போறோமா பாத்துருவோம். ஃபுல்லா பாத்துருங்க. பேட்டை துள்ள ஃபுல்லா பாத்துருங்க.
வார வார
அம்மா பேட்டை துள்ள
வந்து சேர்ந்துடணும். ஐம்பத்தெட்டு வேட்டியில கொண்டு வர.
வாங்க வாங்க, சிவப்பு கலர் நடக்கணும்.
நின்று வாங்க.
பேட்டை துள்ளல் சும்மா கதற போகுது இன்றைக்கா. ஃபர்ஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் சும்மா வேற லெவல்ல இருக்கு. இவ்வளவு நாளும் நீங்க பார்த்தது எல்லாமே டீசர் தான். இன்னையிலேருந்து நீங்க பார்க்க போறீங்களா, அதான் ஃபுல் படம் மாதிரி சும்மா வேற லெவல்ல இருக்க போகுதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா இங்க வந்து அவ்வளவு க்ரௌடா இருக்கு. எருமேலியில சும்மா டிராஃபிக் அள்ளுது, கூட்டம் அள்ளுது. இன்னும் இந்த Sabarimalai க்கு போற பக்தர்லாம் சும்மா குமிஞ்சு போயிட்டு இருக்காங்க. நம்மளும் மலை ஏற போறோம்.
சாமி
குருசாமிகிட்ட போயிட்டு இந்த வரலாறுலாம் கேட்டுருவோம். கேட்டுட்டு இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க. என்னத்துக்காக Sabarimalai க்கு வர்றேன், இந்த பேட்டை துள்ளல் நடக்குது, அதே மாதிரி இந்த எருமேலின்ற இடத்துல என்னென்ன ஸ்பெஷல் இருக்கு அப்படின்ற எல்லா விஷயத்தையும் இந்த வீடியோல பாத்துடலாம். நம்மளோட Sabarimalai சீரீஸை ஃபுல்லா பார்க்கணும்னா நம்ம சேனல்ல போய் ஃபுல்லா செக் பண்ணி பார்க்கலாம். பேட்டை துள்ளல் இருக்கு தானே, அதை பத்தியும் இந்த மசூதி, அதே மாதிரி தர்மசாஸ்திரா, இந்த கோயிலை பத்தின விஷயமும் எருமேலிக்கு நாங்கள் ஏன் வந்திருக்கோம் அப்படின்ற விஷயத்தையும் கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்லிருங்க சாமி.
வணக்கம். எருமேலி என்ற இந்த இடம் வந்து ஒரு தர்மசாஸ்திர ஒரு ஆலயம் அதில் இருக்குது. அதில் ஒரு பாபர் மசூதி ஒன்று இருக்குது, நீங்கள் பார்த்துருப்பீங்க. அது அது என்னென்னு சொன்னால் Ayyapan என்று சொல்லப்படுகிற அந்த மன்னரும் இந்த பாபர் என்று சொல்லப்படுகிற அந்த இஸ்லாமிய ஒரு மன்னரும் சேர்ந்து ஒரு மிகப்பெரிய ஒரு போர் ஒன்று செஞ்சுருக்காங்க. இந்த போரில் அவங்க ரெண்டு பேரும் வெற்றி சேர்ந்து கூட்டாக செய்து அதில் வெற்றி பெற்ற முகமாக அவங்க இந்த தர்மசாஸ்தா என்ற இந்த ஒரு ஆலயத்தில் வந்து அவங்களுடைய அந்த நினைவாக இங்கே பேட்டை என்று சொல்லி அவங்களுடைய ஆயுதங்கள் எல்லாம் கொண்டு வந்து நான் பார்த்துருப்பீங்க. இந்த கோதாண்டம், வாள் இப்படியான அந்த பலகையில் வச்சு நம்ம ஆடுனதை பார்த்துருப்பீங்க. அந்த ஆயுதங்களை கொண்டு வந்து அந்த கலர்களை எல்லாம் மேலே பூசி வர்ணங்களை எல்லாம் பூசி அந்த ஆனந்தத்தை கொண்டாடும் முகமாக அவங்க இதை செஞ்சுருக்காங்க. ஐதீகம் ஒன்று சொல்லப்படுது. அதை நாங்கள் இப்போ எங்களுடைய மனதில் எந்த விதமான காமம், குரோதம், லோகம், மோகம், மதமாச்சரியம் என்கின்ற ஐம்பெரும் பேய்களையும் அகற்றி மனிதர்கள் சந்தோஷமாக வாழ வேண்டும் என்பதற்காக, நோய் நொடி இல்லாமல் நிம்மதியாக வாழ வேண்டும் என்பதற்காக ஐதீகமாக இதை பாரம்பரியமாக செய்து வராங்க. இன்றைக்கு நீங்கள் பார்த்துருப்பீங்க, அந்த மேளங்களெல்லாம் அடித்து யானையில் சாமியெல்லாம் வந்து இது Sabarimalai யாக இருந்து வந்து செய்யப்படுகின்ற ஒரு பூஜை. இது இது இன்றையோட இந்த பூஜை நிறைவு பெறுகிறது. பன்னெண்டாம் தேதியோட இன்றையோட முடிஞ்சுது. இந்த பேட்டை துள்ளல் என்ற வைபவம் வந்து இவங்களோட ஐதீகப்படி இன்றையோட முடியுது, பன்னெண்டாம் தேதி.
இனி இருக்காது நாலு.
இனி இல்லை. ஆனால் இனி சாமிமார்கள் வந்து செய்வாங்க. ஆனால் இந்த ஆலயத்தால் செய்யப்படுற திருவிழா இன்றையோட முடியுது.
ஆ ஓகே. பள்ளிவாசலுக்குள்ள போறது இருக்கு தானே, அது வந்து என்ன மாதிரி அது வந்து அவங்களும் ஏற்றுக்கொள்றாங்க அந்த விஷயம்.
ஆமாம் ஆமாம். இது வந்து இவங்க அதான் இந்த பாபர் என்ற மன்னன் ஐயப்ப இந்த Ayyapan என்று சொல்லக்கூடிய மன்னனோட நட்பு உறவாடினதால அதை இவங்க ரெண்டு பேருமே இந்த மத வேறுபாடு இல்லாமல் இவங்க பின்னாடி வருகின்ற இந்த மனித குலம் ஒற்றுமையாக வாழ வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தால் அமைக்கப்பட்ட இந்த ஆமாம் கொண்டாடுறாங்க இது.
முஸ்லீம் மக்களை எந்த எதிர்ப்புமே இல்லாம இந்த இடத்துக்குள்ள போறதுக்கான இது பண்றாங்க. ஆனா அதுல பள்ளிவாசல் இருக்குது, அதுல வந்து தொழுகைகள் நடக்குது, எல்லாமே நடக்குது.
ஆமாம், பள்ளிவாசல் இருக்கு. ஆமாம் ஆமாம். அதனால அதை கொண்டாடணும்ன்றது அது பெரிய ஒரு பாபர் மசூதி. இந்த எரிமேனி என்ற இடம் பெரிய ஒரு இஸ்லாமிய கிராமம் இது. இதில் வருகின்ற ஒவ்வொரு கலெக்டரும் இஸ்லாமிய கலெக்டருக்கு தான் ஒவ்வொரு இதுகளும் தேர்வு செய்யப்பட்ட கவர்மெண்டால் வரப்படும். ஆனால் இது ஒரு இஸ்லாமிய கிராமம் தான், பெரிய பெருகொண்ட இஸ்லாமிய கிராமம் இந்த எரிமேனி என்று சொல்லுவாங்க. பெரிய ம பவர் மசூதி அதில் பார்த்துருப்பீங்க. அது அவங்களும் ஒத்துழைச்சி தான் இந்த வருடாந்தம் இந்த நிகழ்வை செய்து கொண்டிருக்கிறாங்க.
சரி சுவாமி, நன்றி. பாருங்க, நம்மளோட மன்னார்ல இலங்கையிலிருந்து வந்த நம்மளோட ஐயப்ப பக்தர் எல்லாருமே எருமேலியில இப்ப பேட்டை துள்ளுறதுக்கு தயாரா ரெடி ஆயிட்டாங்க. இங்க பாருங்க, எல்லாருமே வர்ணமெல்லாம் பூசி ரெடியா இருக்காங்க பாருங்க. இப்ப என்ன விஷயம்னு பாத்தீங்கன்னா, நானும் வந்து அவங்கள மாதிரியே இந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே எக்ஸ்ப்ளோர் பண்றேன். இலங்கை சாமியெல்லாம் வந்துட்டு இருக்காங்க. இங்க பாருங்க, கூட்டத்தை பாருங்க, முன்னால திரும்பி காட்டுறேன் பாருங்க. இப்ப கூட்டத்தை பாருங்க, காட்டுறேன் உங்களுக்கு.
அங்க வரைக்கும் அங்க வரைக்கும் அங்க அவ்வளவு தூரம் கூட்டம்னு பாருங்க, எவ்வளவு கூட்டம்னு பாருங்க, செம கூட்டம் ஆயிடுச்சு. பாருங்க, வேற லெவல்ல கிரௌட் வந்துட்டு இருக்குங்க. இப்ப நம்ம நிக்கிற இடம் தான் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அந்த பாபர் மசூதி. அதாவது Ayyapan உம் பாபரும் பாத்தீங்கன்னா நண்பர்களா இருந்த சொல்றாங்க. அவரோட மசூதிக்கே போய் அவருக்கு முன்னுக்கு துள்ளி பேட்டை துள்ளுறேன்னு சொல்றாங்க. போய் பாப்போம், கிட்ட பாருங்க எவ்வளவு கிரௌடுன்னு சொல்லி. மெயின் பிளேஸ் தான், மெயின் பிளேஸ் தான் பாருங்க. இது வந்து பேட்டை ஸ்ரீ தர்ம தர்மசாஸ்தா கோவில், அதே மாதிரி பாபர் மசூதி. ரெண்டு பேருமே ஃப்ரெண்டா இருக்காங்க. அவர் பாத்தீங்கன்னா முஸ்லீம், அதே மாதிரி இவர் பாத்தீங்கன்னா இந்து. ரெண்டு பேருமே ஃப்ரெண்ட்ஸா இருந்திருக்காங்க. அதுக்குரிய அடையாளமா தான் பாத்தீங்கன்னா இந்த இப்படி ரெண்டு கோயிலுக்குள்ளேயே போற விஷயம் இருக்குது. இப்ப நம்ம நிக்கிறது பாத்தீங்கன்னா சொன்னா பிரம்மசாஸ்தா கோயில்னு சொல்றாங்க. இந்த கோயில்ல போயிட்டு இந்த பேட்டை துள்ளலை பண்ணிட்டு அப்படியே வந்து பாத்தீங்கன்னு சொன்னா நம்ம பாபர் மசூதிக்குள்ள போக போறோம். பாருங்க, தேங்காய் உடைக்கும் இடம். பள்ளிப்பாடி இல்ல சார், பாபர் மசூதி, தர்மசாஸ்தா கோயில் ரெண்டுமே பக்கத்து பக்கத்துல எந்த வித பாகுபாடுமே இல்லாம இருக்காங்க பாருங்க. தண்ணி தண்ணி விடுறாங்க, தண்ணி விடுறாங்க பாருங்க எல்லாருக்கும் தண்ணி. சாமி மூலிகை தண்ணியா? மூலிகை தண்ணி இது பாத்தீங்கன்னா மூலிகை தண்ணி பாருங்க, தண்ணியில கலர்ல டிஃபரெண்ட் இருக்கு. இது வார பக்தர் எல்லாருக்குமே இந்த மூலிகை தண்ணி கொடுக்குறாங்க பாருங்க. இதெல்லாமே வந்து பாத்தீங்கன்னா சொன்னா அந்த காலத்துல பாவிக்கப்பட்ட போர் ஆயுதங்கள். தலப்பாற மலை அப்படின்னு தான் இந்த பேர் இருக்கு இதுல பாருங்க.
இங்க இருந்து நேராகவே நாங்க போற இடம் பார்த்தீங்க சொன்னா பாபருடைய மசூதி. இவங்க எவ்வளவு லைட்லாம் முடிஞ்சிட்டாங்கன்னு சொல்லி இந்த இடமே ஒரு கோலாகலமா இருக்கு. பாருங்க, அங்கே ஆடுறாங்க, இதுக்குள்ளே ஆடுறாங்க, சத்தம் மியூசிக் அப்படின்னு சொல்லி வேற லெவல் எக்ஸ்பீரியன்ஸ். பாருங்க, இப்ப பாபர் மசூதிக்குள்ள போயிட்டு இருக்கோம் பாருங்களா. இப்ப பாபர் மசூதிக்குள்ள போயிட்டோம், உள்ளுக்கு வந்துட்டோம். அதாவது அந்த காலத்துல வந்து பாத்தீங்கன்னா சொன்னா Ayyapan உம் பாபரும் வந்து பாத்தீங்கன்னா சொன்னா ஒரு நண்பர் மாதிரி இருந்திருக்காங்க அப்படின்றதான் வந்து இந்த இடத்துல சொல்லப்படுற வரலாறு ஐதீகமா இருக்குது. அதை தான் வந்து எல்லா பக்தர்களுமே நம்புறாங்க. அதை பிரதிபலிப்படுத்துற மாதிரி தான் வந்து பாத்தீங்கன்னா சொன்னா அந்த தர்மசாஸ்தா கோயிலுக்குள்ள போய் அங்க வந்து பேட்டை துள்ளல் பண்ணிட்டு நேராகவே வந்து பாபர் மசூதிக்குள்ளே வந்து பேட்டை துள்ளல் பண்றாங்க. இங்கேயும் பாருங்க, ஒரு தேங்காய் உடைக்கிற இடம் வச்சுக்கோங்க, அங்க வச்சிருந்த மாதிரி. தர்மசாஸ்தா கோயிலிருந்து அப்போது வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பாபர் மசூதியை காட்டியிருந்தேன். இப்போ பாபருடைய இந்த மசூதியிலிருந்து பார்த்தீங்கன்னா சொன்னா தர்மசாஸ்தா கோயில் தெரியுது பாருங்க. எவ்வளவு பக்கத்தில் ரொம்ப அந்யோன்யமா இந்த ரெண்டு மதங்களுமே இருந்திருக்கிறாங்க. அது இப்பையும் கூடயுமே இன்னும் பேணி கொண்டு வராங்கன்றது தான் இதுல வந்து ரொம்பவுமே ஒரு மகிழ்ச்சியானதும் அதே மாதிரி சந்தோஷமான விஷயமா இருக்குது. இதான் அந்த பாபர் மசூதியுடைய உள்பகுதி. நிறைய பேர் தொழுது கொண்டிருக்கிறாங்க முஸ்லீம் மக்கள். ஸோ அங்கே பேட்டத்திலுள்ள ஆரம்பிச்சு இங்கே பேட்டத்திலுள்ள பண்ணிட்டு அப்படியே இந்த மசூதியை சுற்றி வந்துடுறாங்க. சுற்றி வந்துட்டு இதில் வந்து இந்த பாபர் மசூதியில் கூடிய பாபர் சுவாமி வந்து அவங்க கும்பிட்டுட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து துள்ளல் பேட்டத்துள்ளல் பண்ணி முடிச்சுட்டு போயிட்டு இருக்காங்க. தர்மசாஸ்தா கோயிலையும் பேட்டை துள்ளி மசூதியிலையும் பேட்டை துள்ளிட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா எல்லாருமே போய்கிட்டு இருக்காங்க. இப்போ கிட்டத்தட்ட அம்மாவுக்கு வந்து எழுபத்தஞ்சு வயசு ஆகுது. எத்தனையோ வருஷத்துக்கு பிறகு வெளிநாட்டுல இருந்து வந்து பேட்டை துள்ளிட்டு இருக்காங்க அம்மா. பாருங்க, நம்மளோட இந்த பயணத்துக்கு முக்கியமான ஒருத்தர் தான் குருஜி, அதாவது மன்னார் குருசாமி. ஒரு விஷயம் பாருங்க, இந்த இடத்துல வந்து நிறைய பேருக்கு வந்து போட்டோ எடுக்கிறக்கூடிய ஆப்ஷன்லாம் இருக்கு பாருங்க. ஐயப்ப மாலையை மாதிரிலாம் வச்சு போட்டோ எடுக்கிற ஒரு மாதிரி நிறைய கடைகள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு பாருங்க. ஸோ முடிவுக்கு வந்துட்டோம் சாமி, எல்லாருமே பாருங்க, முடிவுக்கு வந்துட்டோம் நம்ம எல்லாருமே. இதில் ஆரம்பிக்கிற அந்த பேட்டத்திலோட ஆட்டம் பார்த்தீங்கன்னா சொன்னா அப்படியே வந்து இதுல இருக்கு பார்த்தீங்கன்னா அந்த கோயில், இந்த கோயிலில் தான் முடிக்க போறாங்க. இந்த கோயிலில் தான் முடிக்கிறாங்க பாருங்க. தத்துவ மாசின்னு இருக்கு இந்த கோயிலோட பேரு. இந்த கோயிலில் தான் பேட்டத்துல கொண்டு வந்து முடிச்சிடுறாங்க. ஃபைனல் டான்ஸ், ஃபைனல் கடைசி டான்ஸ்.
ஸோ பேட்டத்துள்ளி இந்த கோயிலுக்கு வரவங்க பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த இடத்துல வந்து குளிக்கிறாங்க. இதை வந்து ஒரு புண்ணிய நதி மாதிரி பாக்குறாங்க. இந்த இடத்துல தான் குளிக்கிறாங்க பாருங்க, எவ்வளவு பேர் நிக்கிறாங்க பாருங்க, எவ்வளவு பேர் நிக்கிறாங்க பாருங்க. இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கொள்றோம். பேட்டத்துள்ளி பார்த்துருப்பீங்க. இப்போ வந்து நல்லா குளிச்சுட்டோம். இன்னிதான் வந்து பாத்தீங்கன்னா நாங்க எப்படி போக போறோம் Sabarimalai க்குன்ற அடுத்த விஷயத்தை அடுத்த வீடியோல கண்டினியூ பண்றேன். இதோட வந்து இந்த வீடியோ நான் முடிச்சுக்கொள்றேன். Sabarimalai சீரிஸ் நீங்க இப்பதான் முதல் முறையா பாக்குறீங்கன்னா நம்மளோட முன்னாடி போடுற ரெண்டு வீடியோ கட்டாயம் பாத்துருங்க. நாளைக்கு இல்லாட்டி நாளைக்கு Sabarimalai க்கு போய் இன்னும் முழு அனுபவத்தையும் காட்ட போறோம் உங்களுக்கு. ஃபுல்லா பாத்துருங்க.